கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் யாவரோடும் கர்த்தர் இன்றைக்கு பேசுகிறார். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சில காரியங்களை சொல்லி கொண்டிருக்கிறார். இதை நீங்கள் நன்றாக கவனிக்கணும், செவி கொடுக்கணும். இதன்படி வாழ உங்க வாழ்க்கையை நீங்க அர்ப்பணிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கர்த்தர் வைத்திருக்கிறதாக ஆவியானவர் சொல்லுகிறார். இன்றைக்கு இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு தான் பேசி கொண்டிருக்கிறார். சகோதரனே, சகோதரியே, என்ன பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில நீங்க இது வரைக்கும் யாருக்கு பயந்துகிட்டு இருக்கிறீங்க? நீங்க உங்களை யோசிக்கணும். நீங்க ஆண்டவர் உங்களை தான் யோசிக்க சொல்லி இன்னைக்கு சொல்லி இருக்கிறாரு. யாருக்கு நீங்க பயந்துகிட்டு இருக்கிறீங்க? மனிதர்களுக்கு பயந்துகிட்டு இருக்கிறீங்களா? யாருக்கு பயந்து நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க? அதை நீங்க இன்னைக்கு யோசிக்கணும். உங்களுக்கு ஏன் ஞானம் குறைவா இருக்குது? நீங்க ஏன் ஞானத்துல குறைவுபட்டவங்களா இருக்கிறீங்க? ஏன் உங்களுக்கு ஒரு அற்புதங்கள் நடக்கல? ஏன் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பொல்லாப்பு இருந்துகிட்டே இருக்குது? உங்க வாழ்க்கையில ஏன் ஒரு காரியங்கள் கை கூடாமல் இருக்கிறது அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க யோசிக்கணும். ஏனென்றால் ஆவியானவர் வேதத்துல யோபு புஸ்தகத்துல 28:28 சொல்றாரு, மனுஷனை நோக்கி ஆண்டவர் சொன்ன காரியங்கள் இந்த இடத்துல, மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். பார்த்தீங்களா? மனுஷர்களாகிய உங்களை பார்த்து, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே சகோதரியே, உங்களை பார்த்து, உங்களோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் யாவரோடும் ஆண்டவர் பேசுகிறார். செவி கொடுப்பீங்களா? செவி கொடுங்க. இன்னைக்கு செவி கொடுங்க. நீங்க ஆண்டவருக்கு பயப்படுங்க. ஏன்னா அவருக்கு பயப்படுறது தான் ஞானம். மனுஷர்கள், நீங்க ஆண்டவருக்கு தான் பயப்படணும், மனுஷர்களுக்கு பயப்படாதீங்க. மனுஷர்களை குறிச்சு ஏன் பயப்படுறீங்க? மனுஷர்களை குறிச்சு பயந்தீங்கன்னா மனிதர்கள் உங்க வாழ்க்கையில அடுத்து அடுத்து இடையூறுல தான் உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால நீங்க மனிதர்களை குறிச்சு பயப்படாம உங்களை உருவாக்கின ஆண்டவருக்கு நீங்க பயப்படுங்க. ஏன்னா அவர் தான் உங்களை உருவாக்குனாரு. மனுஷன் வானத்தை படைச்சானா? மனுஷன் பூமியை படைச்சானா? அல்லது மனுஷனால ஏதாவது உருவாக்கப்பட்டிருக்குதா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்புறம் ஏன் மனுஷனுக்கு பயப்படுறீங்க? அப்ப உங்களுக்கு எப்படி ஞானம் வரும்? உங்களுக்கு ஞானம் வரணும்னா உங்களை உண்டாக்குனவருக்கு நீங்க பயப்படணும். புரியுதுங்களா? உங்களை உண்டாக்குனவருக்கு நீங்க பயப்படுங்க, உங்களுக்கு ஞானம். அதுக்குதான் ஞானம், அதுதான் ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்றால் ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியா மனுஷனை படைச்சது, மனுஷனுக்கு தன்னுடைய சாயலை கொடுத்து மனுஷனுக்குள்ள தன்னுடைய நாசிலிருந்து சுவாசத்தை ஊதி இருக்கிறார். புரியுங்களா? அப்படி ஊதி மனுஷனை உருவாக்கின அதே ஆண்டவர் தான் சொன்னாரு, மனுஷனை நம்பாதே அப்படின்னு சொல்லி. ஏன்னா நாசில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதற்கு அவன் எம்மாத்திரம். இதையும் ஆண்டவர் தான் சொல்லியிருக்கிறார். அவர் உருவாக்குனது தான். ஏனென்றால் அவர் உருவாக்குனது நல்லது தான். அதுக்கப்புறம் மனுஷன் அநேக காரியங்களுக்கு இடம் கொடுத்ததுனால பொல்லாப்புக்கு, பல விதமான பாவ செயல்களுக்கு, புரியுங்களா, இப்படி மனுஷன் இடம் கொடுத்ததுனால மனுஷனுடைய வாழ்க்கை சபிக்கப்பட்டுருச்சு. இப்ப சபிக்கப்பட்ட மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு நல்லது செய்ய முடியுமா? முடியாது. ஏன்னா அவனுக்குள்ள இருக்கிற சாபமும் அவனுக்குள்ள இருக்கிற அந்த பொல்லாத ஆவியும் தான் இன்னொரு மனுஷனுக்குள்ள போய் பிரச்சனை உருவாக்கும். அதனால மனுஷனை நம்புனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை தான். மனுஷன் சொல்றான், இன்னைக்கு சொல்றான் மனுஷன் பயப்படாதீங்க நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதே மனுஷன் நாளைக்கு சொல்றான், அன்னைக்கு சொன்னங்க ஆனா இன்னைக்கு முடியல, என்ன பண்ணட்டும், நான் தான் சொன்னேன் இன்னைக்கு முடியல எங்களால. அதே மனுஷன் சொல்றான், நான் உனக்கு உதவி செய்யறேன் அப்படிங்கிறான். ஒரு நாளைக்கு போய் நின்னீங்கன்னா, அன்னைக்கு சொன்னங்க கொடுக்கலான்னு சொல்லி இருந்தேன், இன்னைக்கு எங்க சூழ்நிலை சரியில்லை, நாங்க என்ன பண்ணட்டும். மனுஷன் எப்படி வேணாலும் மாறுவான். மனுஷனுடைய புத்தி ஒரே மாதிரி இருக்காது. மனுஷன் நிமிஷத்துக்கு ஒரு முறை மாறி மாறி பேசுகிறவன், அவனுக்கு பேர் தான் மனுஷன். ஆனா ஆண்டவர் அப்படி பேசுகிறவர் அல்ல. அதனால தான் ஆண்டவர் சொன்னாரு, மனுஷனே நோக்கி, மனுஷர்களாகிய உங்களை நோக்கி, வேதத்துல தெளிவா சொல்றார் அவரு, மனுஷனை நோக்கி இதோ ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். பாத்தீங்களா? அப்ப மனுஷர்களாகிய இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். நீங்க இதுக்கெல்லாம் பயப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க. மனுஷர்களுக்கு பயப்படாதீங்க, நீங்க ஆண்டவருக்கு பயப்படுங்க. உங்களுக்கு நல்ல ஞானம் கிடைக்கும். பொல்லாப்பை விட்டு நீங்க விலகிருங்க. புரியுங்களா? நீங்க செய்யறதெல்லாம் நல்லது அப்படின்லாம் தயவு செஞ்சு செய்யாதீங்க. இன்னைக்கு எல்லாமே நல்லதா தான் தெரியும் உங்களுக்கு. நீங்க பண்றதெல்லாம் நல்ல விஷயம், நல்லதுதான் நாங்க பண்றோம் அப்படின்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா அதெல்லாம் நல்லதாவே இருக்குன்னு நீங்க கணக்கு போட முடியாது. அது எப்படியாக தவறா மாறிடும். அதனால நீங்க பொல்லாப்பு செய்யறவங்களா இருந்தா பொல்லாப்பு செய்யாதீங்க, அதிலிருந்து விலகி இருங்க. பாவத்துக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க, கோபத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, எரிச்சலுக்கு இடம் கொடுக்காதீங்க, புரியுங்களா? வீம்புக்கு இடம் கொடுக்காதீங்க, வைராகியத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இதெல்லாம் மனுஷனுக்கு அழிவு. பிரியமான சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு பார்த்து இதை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் இன்னைக்கு இதெல்லாம் விட்டு வெளியே வந்துருங்க தயவு செஞ்சு. ஏன்னா ஆண்டவர் இதெல்லாம் விட்டு வெளியே வரணும்னு தான் விரும்புறாரு. ஏன்னா அவர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. நீங்க ஏன் உங்க ஆசீர்வாதத்தை கெடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? புரியுங்களா? நீங்க உங்க ஆசீர்வாதத்தை கெடுத்துக்கணும்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு நினைக்கிறாரே. நீங்க இந்த ஆசீர்வாதத்தை கெடுத்து உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வர்றதுக்கு நீங்க காரணமா இருக்காதீங்க. அதனால இன்னைக்கு ஆண்டவர் சொன்னபடி நீங்க செவி கொடுங்க. உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை இயேசு தரப்போறாரு. அதனால தான் இன்னைக்கு விசேஷமா பரிசுத்த ஆவியான உங்களோடு கூட பேசியிருக்கிறார். உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஏனென்றால் தெளிவாக வேதத்துல பேசியிருக்கிறார், மனுஷனை நோக்கி. புரியுங்களா? அப்ப நீங்க விட்டுட்டு உங்களுக்கு ஞானம் எங்க இருக்குதுன்னா, புரியுங்களா, நீங்க யாருக்கு பயப்படணும்னா ஆண்டவருக்கு பயப்படுவதே ஞானம்.
பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி என்றார். அப்ப பொல்லாப்பை விட்டு விலகிருங்க, அதுதான் புத்திசாலித்தனம். நீங்க புத்திசாலிகளானா பொல்லாப்பை விட்டு விலகிருங்க. இனிமே நீங்க தவறு செய்யாதீங்க, பாவம் செய்யாதீங்க, பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. இன்னையிலிருந்து நீங்க ஆண்டவருக்கு கீழ்ப்படிவீங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. அதை நான் மனப்பூர்வமா விசுவாசிக்கிறேன். நீங்களும் விசுவாசிக்கிறீங்களா? சரி, ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட விசேஷமாக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் இன்றைக்கு தகப்பனே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரும், இதை கேட்டு கொண்டிருக்கிற யாவரோடும் கர்த்தர் பேசியிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரை பார்த்து கேட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் முழுமையாக மனம் திரும்பி ஆண்டவரே உமக்கு பயந்து அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ளவும் பொல்லாப்பை விட்டு அவர்கள் விலகவும் இயேசு கூட இருந்து உதவி செய்யும். ஆமாண்டவரே தகப்பனே, அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள், முடியல. ஆனா ஆண்டவரே நீங்க கூட இருந்து அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் செபிக்கிறேன். அப்படியே இயேசு அவர்களுக்கு செய்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் செபிக்கிறேன். ஆமேன்.